இந்த ஒரே ஒரு க்ரீம் மட்டும் நீங்கள் செஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட கலரையே வந்து இன்ஸ்டண்ட்டாக மாற்றி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டன் லுக் கொடுக்குறதுக்கு இந்த க்ரீமை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இதில் போட்டக்கூடிய எல்லா பொருளுமே நல்லா நம்ம ஸ்கின்னை கலர் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த க்ரீமை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு மெயினான ஒரு சூப்பர் இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா கசகசா எடுத்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கோங்க. இந்த கசகசா நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்தை நல்லாவே வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல வந்து இந்த ஓப்பன் ஓப்பன் போர்ஸ் அந்த தழும்புகள்லாம் இருந்தாலுமே சீக்கிரமாக சரி பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த கசகசா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றியோ இல்லை பால் ஊற்றியோ நல்லா ஊற வைங்க. நான் இன்றைக்கி தண்ணி தான் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். உங்கள் ஸ்கின்னுக்கு பால் வந்து செட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பால் ஊற்றி நீங்கள் ஊற வைங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் பால் ஊற்றி ஊற வைக்கும்போது. ஸோ என்னோடய ஸ்கின்னுக்கு பால் ஒத்துக்காது அப்படின்றதுனால நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. ஸோ இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வைங்க. இது கூட வந்து பாதாம் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பாதாம் எடுத்துக்கோங்க. இந்த பாதாமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த டெட் ஸ்கின் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த பாதாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதையுமே வந்து தண்ணி ஊற்றி ஒரு நைட்டு ஃபுல்லாக அந்த ரெண்டையுமே அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஊற வச்சிடலாங்க. நல்லா ஊறி ஒரு மாதிரி நல்லா ஒரு அந்த கசகசா வந்து சைஸ் பெருசாகி நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி வந்து ரொம்பவே ஊற்றிடாதீங்க, உங்களுக்கு க்ரீம் வந்து சரியாக கிடைக்காது, ஒரு தண்ணி மாதிரி ஆகிடும். ஸோ லைட்டாக அந்த அரையிறத்துக்கு மட்டும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த பாதாமுமே நம்ம இந்த தோலை நீக்கிட்டு அதையுமே மிக்சியில் போட்டுக்கலாம். இது நல்லா ஸ்மூத்தாக ஒரு க்ரீம் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணாதீங்க. நம்ம அதை ஊற வச்ச தண்ணியே வந்து போதும். ஸோ வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒயிட் கலரில் ஒரு பால் மாதிரி கிடைக்கும். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பால் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பாலை வந்து நம்ம நான் எப்படி க்ரீமாக ரெடி பண்ண போகிறேன்றதை பார்க்கலாம். ஸோ இதில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குங்க. உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் லுக் கொடுக்கணும். எவ்வளோ தான் கருப்பாக இருந்தோம் அப்படின்னாலுமே இந்த க்ரீமை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட் ஆகிறத கண் கூட பார்க்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா இந்த சக்கையெல்லாம் நீங்கள் வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுறாதீங்க. இதை வந்து உங்கள் உங்கள் ஃபேஸில் வந்து ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த சக்கை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
நிறைய பேருக்கு அந்த சம்மர் டைமில் வெயிலில் போனாலுமே போகாட்டியுமே நம்ம ஸ்கின் ரொம்ப டல்லாக எண்ணெய் வடிஞ்சு ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும், கருப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி சம்மர் இந்த மாதிரி சம்மர் டைமில் நம்மளுக்கு வந்து ஃபேஸுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டன் லுக் கொடுக்கறதுக்கு இந்த க்ரீம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு பிரைட்டன் லுக் கொடுக்கறதுக்கூடிய ஒரு க்ரீம் தாங்க. இப்போ இந்த ஃபில்ட்ரு பண்ணக்கூடிய இந்த பாலோட ஒரு விட்டமின் இ கேப்சூல் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த விட்டமின் இ கேப்சூலை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு சைனிங் லுக் கொடுக்கறதுக்கு இந்த விட்டமின் இ ஆயில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. Readymade aloe vera gel use பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணிக்கணுங்க. நம்ம இந்த செய்யக்கூடிய இந்த க்ரீமை ஒரு பத்து நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இது கெட்டே போகாது. ஸோ அலோவேரா ஜெல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிட்டே வரும்போது ஒரு ஸ்மூத்தான ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சருக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த க்ரீமை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் யூஸ் பண்ணுறது, எப்படிலாம் யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நைட்டு நீங்கள் படுக்கும்போது உங்கள் ஸ்கின் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. ஏதோ ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸு, நெக்கு, காது இது எல்லாமே கவர் ஆகிற மாதிரி அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணி நல்லா நீங்கள் அப்படியே விட்டுருங்க, கழுவ வேண்டாம், தூங்கிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள், உங்கள் ஸ்கின் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், கண்ணாடி மாதிரி அவ்வளோ க்ளோவாக இருக்கிறது கண் கூட பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் வந்து இருக்கிற கலர்லேருந்து ஒரு மூணு சேட் நல்லா இன்க்ரீஸ் ஆகி கொடுக்கும். ஸோ இது சொல்லும் போது உங்களுக்கு பெருசாக தெரியாது. இது நீங்கள் வந்து நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு க்ரீம் தாங்க. இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம், ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கொடுக்காது. ஏன்னா அதில் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கிற ஃபுல்லாக நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான். ஸோ குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது மட்டும் நீங்கள் விட்டமின் இ கேப்சூல் யூஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக நான் டெய்லி போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you.